வணக்கம் நண்பர்களே. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டத்தில் இருக்க போந்தை கிராமத்தில் உள்ள பஜனை கோவிலில் பெருமாள் நேற்று சொர்க்கவாசல் திறந்தாங்க. அந்த திறப்புக்கு நாங்கள் எங்களால் காலையில் போக முடியல. அதனால் ஈவினிங் நைட்டு தான் ஒரு ஏழு மணிக்கு தான் போனோம். என் பையனும் எங்கள் வீட்டுக்காரும் போய் விநாயகர் பெருமாளை முதல்ல கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமாக அப்படியே இந்த சைடு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோம்னா முருகர் கோயிலுக்கு வருது. முருகர் முருகர் சன்னதி இருக்கிறாரு. முருகரை வணங்கிட்டு அரோகரா போட்டுட்டு அந்த சைடு இப்படி போனோம்னா கருட பகவான், சூரிய பகவான்லாம் இருக்காங்க. என் பையன் ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்றான். அங்கே போகிறான் அங்கே போகிறான். அந்த மயில் வாகனத்துக்கிட்ட போயிட்டு ஆன்றான். இப்போ சாமி கும்பிட்டு முருக முருக பெருமாளை தரிசனம் பண்ணிக்கோங்க. அரோகரா போட்டுக்கோங்க. நினச்ச காரியம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். முருகப்பெருமாளும் எங்கள் பஜனை கோவிலில் மட்டும்தான் முருகப் பெருமாளும் முருகர் கோவிலும் பெருமாளும் பக்க ஒரே கோவிலில் இருக்கிறாங்க, பக்கத்து பக்கத்திலே. இது முருகர் கும்பிட்டுட்டு இங்கே வந்தோம்னா கருட பகவான் இருக்காங்க. கருட பகவான் சா அதுக்கப்புறம் சூரிய பகவான், அதை கும்பிட்டுட்டு முருகர் ச ஒரு ச சுற்றி சுற்றி வந்துட்டு இந்த சைடு வந்தோம்னா சாமி கும்பிட்டு இந்த சைடு வரும்பொழுது எங்கள் பஜனை கோயில் பெருமாள் கிட்ட எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் சிறப்பாக செம்மையாக செய்து முடிப்பார் பெருமாள். அந்த சன்னதிக்கு மேலே வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க கிருஷ்ணர். நல்லாயிருக்கு. த்ரீ டி மா த்ரீ டி ஃபோட்டோகிராஃப் மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு பெருமாள். இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து அந்த காலத்தில் செய்யப்பட்ட கருட பகவான். இந்த கா கோவில் எப்போ உற்பத்தி பண்ணாங்களோ அப்போ இவர் தான் பெருமாள். பஜனை கோயில் இருக்கக்கூடிய பெருமாள் ஏழுமலையை நல்லா தரிசனம் பண்ணி பண்ணிக்கோங்க. இவர் நினச்சதை மனசில் நினச்சதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாரு. இன்றைக்கி அலங்காரம் நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. சந்தனத்தால் முகம் எல்லாம் ஜோடிச்சு நல்லா பார்க்கும்போது ஒரு நேச்சுரலாக வந்து உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது பெருமாள். கண் பார்க்குறதுக்கு ஆயிரம் கண்ணு தேவை பெருமாளை பார்க்குறதுக்கு. அவருடைய கருட பகவான் வாகனம் பார்க்குறோம் முன்னாடி பார்த்துட்டு அதுக்கு இந்த சைடு பார்த்தோம்னா அந்த சொர்க்க வாசல் இருக்குது. காலைல அஞ்சு மணிக்கு சொர்க்க வாசல் வழியாக பெருமாள் வந்து இறங்கி வந்து உட்காண்ட்ருக்காங்க. கீழே இருக்கிறது கிருஷ்ணருடைய சிலையை எடுத்துன்னு வச்சுருக்காங்க. எல்லாரும் நாங்கள்லாம் போயிட்டு தரிசனம்லாம் பண்ணிவிட்டு நல்லபடியாக வச்சுக்கணும் மக்களையும் எல்லாரையும் சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுட்டு சொர்க்கவாசல் வழியாக இறங்கி வரணும். இறங்கி வந்து கிருஷ்ண பகவான் இருப்பார். சாமி கும்பிட்டு வருவோம். நைட்லாம் நோன்பு இருந்து சாப்பிடாம விரதம் இருந்து மறுநாள் தான் தசமின்னு சொல்லுவாங்க, அது தெரில எனக்கு சரியா.
துர்க்கை அம்மன்.
அன்னைக்கு தான் வந்து அன்னதானம் போடுறாங்க எங்கள் ஊரில் போந்தை கிராமத்தில். இவர் தான் வந்து கிருஷ்ணர். இவர் பஜனை கோவில் சொல்கிறாங்க. இரண்டு பெருமாள் தான் இவர். பெருமாளுக்கு ரெண்டு ஒய்ஃப்னு சொல்கிறாங்க. இவர் பேர் எனக்கு தெரியல. இதுதான் ஊர்வலமாக வரும்போது சுற்றி வரும்போது ஊர்வலத்துக்கு வச்சுட்டு வருவாங்க சாமி சிலையை. இப்போ இது தரிசனம் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு டைம் பாருங்கள் பெருமாளை. பார்க்குறதுக்கு சத்தியமாக சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு அழகாக இருக்கிறாரு எங்கள் கடவுள்.
இப்போ பார்த்துட்டு இதுதான் சொர்க்கவாசல் வழி.
சொர்க்கவாசல், வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் பக்தர்கள் செல்கிறார்கள்.
இந்த சொர்க்கவாசல் வழியாக கீழே இறங்கி வந்து சொர்க்கவாசல் வழியாக கீழே இறங்கி வந்தோம்னா அங்கேயே வச்சிருக்காங்க பாருங்க கிருஷ்ணருடைய சிலை. இதுதான் காலையில் வந்தது சிலை. இந்த சொர்க்கவாசல் வழியாக வந்து கிருஷ்ண பகவானை எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கலாம், நல்லதே நடக்கணும்னு எல்லாருக்கும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இவர் தான் கிருஷ்ண பகவான். இப்போ பாருங்க கிருஷ்ண பெருமாள். இவர் தான் வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கெலாம் வந்து இந்த சாமியை தான் நாங்கள் வச்சு கும்பிடுவாங்க. ஊர்வலம்லாம் வருவாங்க, உரியடிப்பாங்க. எங்கள் ஊரில் உரியடிக்கும் போது கிருஷ்ணரை தான் ஜோடிச்சு வச்சுட்டு ஒரு சின்ன பசங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம், ராதா ராதா வேஷம்லாம் போட்டு அன்னைக்கு நல்லா மஞ்சள் தண்ணிலாம் ஊற்றி உரி அடிப்பாங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மோளம்லாம் அடிப்பாங்க, ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அலங்காரம், கோவில் செம்மையாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வாழை இலை, வாழை மரம்லாம் கட்டி லைட்லாம் போட்டு சூப்பராக இருக்குது கோயில். எங்கள் கோயிலுக்கு வாங்க எல்லாரும் வந்து எங்கள் பெருமாளை நல்லா சேவிச்சுட்டு போங்க, வணங்கிட்டு போங்க. உங்கள் காரியம் எல்லாமே செம்மையாக சிறப்பாக நடைபெறும். அவர் துணை இருப்பார், எல்லாருக்கும் துணை இருப்பார். உங்கள் உடல் வலிமைக்கும் மன வலிமைக்கும் பெரும் துணையாக இருப்பார் எங்கள் பெருமாளை. பெருமாளை வந்து எல்லாரும் வ தரிசனம் பண்ணிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே.